தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பிரம்மதேசம் காவல் நிலைய காவலர் இளங்கோவை மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். திண்டிவனத்தைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவி மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் காதலித்து வந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி வீட்டிற்கு தெரியாமல் சென்னைக்கு சென்றனர். பின்னர் சென்னையிலிருந்து திரும்பி திண்டிவனம் மன்னார்சாமி கோவில் அருகே வந்தபோது அவர்கள் இருவரையும் இரவு ரோந்திலிருந்த காவலர் இளங்கோ பிடித்து விசாரணை செய்தார். அப்போது அவர்கள் வீட்டிற்கு தெரியாமல் சென்றது உறுதியானதால் மாணவனை வீட்டிற்கு செல்லுமாறு அனுப்பிவிட்டு மாணவியை காவல் நிலையம் அழைத்துச் செல்வதாக கூறி பாழடைந்த வீடு ஒன்றுக்கு அழைத்துச் சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. பின்னர் மாணவியை வீட்டிற்கு அழைத்து சென்று பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளார். பின் காவலர் இளங்கோவின் செயலை அந்த சிறுமி தனது பெற்றோரிடம் தெரிவிக்கவே அதிர்ச்சியடைந்த அவர்கள் ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர் இளங்கோவை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.